எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். இது வந்து எங்கே இருக்குன்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பக்கத்தில் ஏரியூர், ஏரியூரை ஒட்டி தான், ஏரியூர் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து 12 ஏக்கர் 32 செண்டு. இது பாதை பாருங்கள். ஃபுல்லாக காலி இடம் தான். ஃபுல்லாக காலி இடம், ஊரை ஒட்டியே தான் இருக்குது. இந்த பார்த்தா உங்களுக்கு தெரியும். பக்கத்தில் இருந்தால் வண்டிலாம் போகுது பாருங்கள். இது வந்து மொத்தம் 12 ஏக்கர் 32 செண்டு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பக்கத்தில் ஏரியூரில் தான் இருக்குது இந்த இடம் வந்து. இந்த சைடு போனோம்னா வந்து மேலூர் டு திருப்பத்தூர் ரோடு ஜாயிண்ட் ஆயிரும். அதாவது எருமப்பட்டி பாருங்கள். இந்த சைடு போனால் கீழளவு ஏரியூர், ரைட் சைடு போனால் கீழளவு, லெஃப்ட் சைடு போனால் ஏரியூர். 12.5 ஏக்கருமே வந்து காலி இடம் தான். இந்த வீடு அதுக்குள்ளே இருக்குது. வீடு வந்து 40 சதுரம் மேலேயும் கீழேயும் இருக்குது. அது போக அங்கே 2 வீடு இருக்குது. வெறும் காலி இடம் தான். சைடில் பூரா தேக்கு மரம் வச்சுருக்காங்க. டேரெக்டாக ஓனர்ட்டே உட்காந்து பேசலாம். நல்ல இடம். ஃபுல்லாக 12 ஏக்கர் 32 சென்ட்டுமே வந்து ஃபுல்லாக வேலி போட்டிருக்காங்க. ஃபுல்லாக வேலி போட்டிருக்காங்க. கல் உண்டி ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் மெயின் கேட்டு. வடக்கு பார்த்துருக்கு வீடு. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. பக்காவான சொத்து. டைரெக்டாக ஓனர்ட்டே உட்காந்து பேசலாம். பாருங்கள், இந்த ரோடு ஃபேஸ் வந்து அந்த புளிய மரத்தெலாம் தாண்டுது. அங்கே ஒரு ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து இந்த புளிய மரம் வரையும் இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து 45,000 சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு செண்டு 45,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாத்திரம் பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள்.